ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சவால்களை நோக்கி ஓடு. இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கதை அவன் கண்டான். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 17வது வசனம். தன்னுடைய நண்பனின் மோட்டார் வாகனத்தை திருடிச் சென்ற இளைஞர்களை டேவிட் துரத்திச் சென்றான். அவன் எந்த திட்டத்தோடும் செயல்படவில்லை. அவன் அதனை எப்படியாகிலும் திருப்பிக் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று மட்டும்தான் நினைத்தான். ஆச்சரியப்படும்படியாக இவன் வருவதைக் கண்ட அந்த மூவரும் பைக்கை போட்டுவிட்டு ஓடிவிட்டனர். டேவிட் நிம்மதியடைந்தவனாய் தன்னுடைய முயற்சியை குறித்து திருப்தி அடைந்தவனாய் அந்த பைக்கை எடுத்துக்கொண்டு திரும்பினான். அப்பொழுதுதான் அவனுடைய பலசாலியான நண்பன் சந்தோஷ் அவர்களுக்கு பின்னாக மிக அருகில் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை கண்டான். தங்களுடைய பட்டணம் பகைவரின் படைகளால் சூழப்பட்டிருப்பதை கண்ட எலிசாவின் வேலைக்காரன் பயந்தான். அவன் எலிசாவிடம் ஓடி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். எலிசா அவனை அமைதிப்படுத்தினான். பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். பின்னர் தேவன் அந்த வேலைக்காரனின் கண்களை திறந்தார். எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். நீ இயேசுவை பின்பற்றி செல்ல போராடி கொண்டிருக்கும் போது சில வேளைகளில் பாதுகாப்பற்ற சூழ்நிலையும் கடக்க வேண்டியுள்ளது. அப்பொழுது நீ உன் பாரம்பரியத்தையும் உன்னுடைய பாதுகாப்பையும் இழக்க நேரலாம். ஏனெனில் நீ சரியானதை செய்ய தீர்மானித்துள்ளாய். இது எப்படி முடியப் போகின்றதோ என்று எண்ணி தூக்கத்தையும் இழக்கலாம். ஆனால் நீ தனியாக இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள். உனக்கு முன்னால் இருக்கும் பிரச்சனையை காட்டிலும் நீ வலிமையானவனும் திறமையானவனுமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு உன்னோடு இருக்கின்றார். உன்னுடைய பகைவர் எல்லோரை பார்க்கிலும் அவருடைய வல்லமை பெரியது. பவுல் கேட்டதை போன்று தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ரோமர் 8வது அதிகாரம் 31வது வசனம் என நாமும் கேட்டுக்கொள்வோம். உண்மையிலேயே யார் நமக்கு எதிராய் நிற்கக்கூடும்? ஒருவரும் இல்லை. தேவனோடு கூட உன்னுடைய பிரச்சனையை நோக்கி ஓடு. என்ன காரியம் உன்னை இரவு நேரத்தில் எழுப்பி விடுகின்றது? உன்னுடைய கவலைகளை எப்படி தேவனிடம் கொடுக்கப் போகின்றாய்? ஜபத்தில் வைத்து கேட்போம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.